நாகை மாவட்டத்தில் ஏர்வாடி, காரையூர், பஞ்சந்திக்குளம், ஏனங்குடி, இலுப்பூர், வடமலை, ஆந்தக்குடி, கோட்டப்பாடி ஆகிய கிராமங்களில் தலா 62.50 லட்சம் மதிப்பீட்டில் புதிதாக கட்டப்பட்ட அரசு நேரடி நெல் கொள்முதல் நிலையத்தை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் காணொலி காட்சி மூலமாக திறந்து வைத்தார். அதனைத் தொடர்ந்து இலுப்பூர் அரசு நேரடி நெல் கொள்முதல் நிலையத்தில் நடைபெற்ற விழாவில் மாவட்ட ஆட்சியர் ஆகாஷ் பங்கேற்று குத்துவிளக்கேற்றி தொடங்கி வைத்தார். தொடர்ந்து கொள்முதல் நிலையத்தை பார்வையிட்ட அவர் விவசாயிகளிடம் கோரிக்கை மனுக்களை பெற்றார். இதில் கீழ்வேளூர் சட்டமன்ற உறுப்பினர் நாகை மாலி, மீன்வளர்ச்சி கழக தலைவர் கௌதமன், முதுநிலை மண்டல மேலாளர் சிவப்பிரியா மற்றும் விவசாயிகள், கிராம மக்கள் கலந்து கொண்டனர்.
மதிப்பீட்டில் கட்டப்பட்டுள்ள 58 எண்ணிக்கையிலான நேரடி நெல் கொள்முதல் நிலையங்களையும் இன்று மாண்புமிகு tamilnadu முதலமைச்சர் அவர்கள் பயன்பாட்டு.
டைல்ஸ் கிடையாது.
அது எஸ்டிமேட்ல இருக்கிறது நம்ம ஃப்ளோரிங் காங்கிரீட் தான் சார். ஆமாம் சார். பழைய டிபிஎஸ்ல வந்து கடப்பா ஃப்ளோரிங் போட்டிருக்கோம் சார்.
ஆஃபீஸ் ரூம்லாம் நல்லா இருக்கும் இல்லையா? உடையும்.
ஆஹா, உங்களுக்கு சாதாரண சிமெண்ட் தரதான் சார்
உடையாது.
கொஞ்ச நாள் உடஞ்சிடும்.
இருக்கு. இது உடையறதுக்கு வழி இருக்கு.
இது உடையும் சொல்றீங்க, டைல்ஸ் கூட உடையாது.
அது உடையாது.
உடையாது, அதைத்தான் சொல்றேன்.
இதுதான் உடையும்.
இல்ல டைல்ஸ் போடுங்க, இல்ல செலவு ரொம்ப குறைய கடப்பாக நாளைக்கு போடுங்க. அது என்ன
சிலது பார்ப்பாளர்கள் பார்த்து
கலந்திருக்கும் நமது
ஏன் இந்த ஊருக்கு ஊராட்சி மன்ற தலைவர் வந்திருக்காங்க.
இந்த சிறப்பான நிகழ்ச்சிக்கு வருகை புரிந்த அனைவருக்கும் நன்றி தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மனு கொடுக்க வரீங்கன்னா மனு போட்டா கொடுக்க வேண்டியது.
ஐயா வணக்கம். இந்த
இருங்க அண்ணா, சொல்றாரு.
ட்ரையர் வச்சு இடம் வசதி கம்மியாக இருக்கும்.
இல்லை, இடம் நிறையா இருக்குது.
சரி,
ட்ரையர் வச்சிங்கன்னா குடிவெட்டுகள் கொடுக்கறதுக்கு தான் சௌகரியம்.
உங்களுக்கு ட்ரையர் வேணுங்க.
ஆமாம், அது நம்மக்கிட்ட.
வந்து அவனுவே எழுதி கொடுத்தாரு.
சரி, சந்தோஷம்.
ஆமாம், அவனுங்களே எழுதி கொடுத்தாரு.
சரி சரி.
அவர் கண்டிப்பாக பிடிச்சி ஃபோட்டோ பிடிச்சி எனக்கு அனுப்புன்னு இருக்காங்க.